அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது வீட்டில் நமக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய, நம்முடைய குடும்பத்தையும் தனிநபர்களையும் பாதிக்கக்கூடிய வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை 5 நிமிடத்தில் கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்யம் நடந்து கொண்டே இருக்கிறது. திடீர் திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போகிறார்கள் வீட்டில் இருப்பவர்கள். நல்ல பல வாய்ப்புகள் வந்தும் கைக்கு எட்டும் தூரத்தில் தவறி போய்விடுகிறது. திருமண தடைகள் இருக்கிறது, வியாபார தடைகள் இருக்கிறது, வரவேண்டிய பண வரவும் இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைக்கும் நேரத்தில் கடைசி நேரத்தில் இல்லாமல் போய்விடுகிறது. உதவி செய்வதாக சொல்பவர்களும் திடீரென காரணமே இல்லாமல் எந்த பேச்சும் இல்லாமல் நின்று விடுகிறார்கள். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? எனது வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை நான் கண்டுபிடிப்பது எப்படி என்று பல அன்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். வேலைப்பளுவின் காரணமாகவும் நேரமின்மையாலும் வெறும் 5 நிமிடத்தில் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று ஒரு சில அன்பர்கள் கேட்டிருந்தீர்கள். உங்களுக்கான பதில் ஆம், 5 நிமிடத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை நீங்களே கண்டுகொள்ளலாம். இது சாத்தியப்படக்கூடிய ஒன்றுதான். இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா நபர்களையும் வெளியேற்றிவிட்டு நாம் கொடுக்கக்கூடிய தீய சக்திகளை கண்டறியும் அதிசக்தி வாய்ந்த மூலிகையை உள்ளடக்கிய தாயத்தினை உங்களுடைய வலது கையில் கட்டிக்கொண்டு நாம் கொடுக்கும் தூபப்பொடியை போட்டுக்கொண்டே வீடு முழுவதும் நீங்கள் சுற்றி வரும் பொழுது உங்கள் வீட்டில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இது நாள் வரை தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் உங்கள் கண்களாலேயே பார்க்க முடியும். இவ்வாறு நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள், அந்த தீய சக்தி இருக்கக்கூடிய இடங்கள், இவற்றை தீய சக்தியை காணக்கூடிய நேரத்தில் உடனடியாக குங்குமத்தை கொண்டு தீய சக்தி இருக்கக்கூடிய இடத்தை நீங்கள் அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் தூபம் போட்டுக்கொண்டே நீங்கள் சென்ற பிறகு எல்லா இடத்தையும் பார்த்து முடித்துவிட்டு ஒரு இடத்தில் மட்டும் அதனுடைய பாதிப்பு இருக்கிறதா, பல இடங்களில் இது போன்ற சக்திகள் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் குங்குமத்தால் அடையாளப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இடங்களில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து சிறிய அளவில் ஹோமம் வளர்ப்பதற்கான ஒரு சிறிய பாத்திரத்தை வைத்து அக்னி வளர்த்து நாம் கொடுக்கக்கூடிய சில மூலிகை பொடிகளை அதில் போட வேண்டும். அதில் போட்டு முடித்த பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய தாயத்தினை நெஞ்சு பகுதியில் வைத்துக்கொண்டு கண்ணை திறந்து மறுபடியும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த தீய சக்தியானது அங்கு இல்லாமல் போயிருப்பதை பார்க்க முடியும். இதே போல வீட்டில் நீங்கள் அடையாளப்படுத்தி வைத்திருந்த அனைத்து பகுதிகளையும் மறுசோதனை செய்து அங்கு இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டிவிட்டு எல்லாம் முடிந்த பிறகு வீட்டை கல் உப்பு, மஞ்சள் தூள், சிறிது படிகாரம் இவற்றை கலந்த தண்ணீரை தெளித்து துணியால் மட்டும் துடைக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. தீய சக்திகள் அனைத்தையும் வெளியேற்றிய பிறகு வீட்டை துடைத்துவிட்டு குலதெய்வ வழிபாடு செய்து தூபதீபம் காட்ட வேண்டும். குலதெய்வத்திற்கு விருப்பமான உணவினை படையலாக வைத்து இன்று முதல் எனது வீட்டின் காவலும் கட்டுப்பாடும் உன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, இன்று முதல் எனது வீட்டின் காவலும் கட்டும் உன்னுடையதாக இருக்க வேண்டும் இறைவா என்று வேண்டிக் கொண்டு உங்கள் குடும்ப நபர்கள் மட்டும் குலதெய்வத்திற்கான பூஜையில் வைத்த பிரசாதங்களை எடுத்து சாப்பிட வேண்டும். வெளிநபர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் கொடுக்கக்கூடாது. இதை மட்டும் செய்தால் போதும், உங்கள் வீட்டில் இருந்த தீய சக்திகளை நீங்கள் மிக எளிதாக விரட்டிவிட முடியும். 5 நிமிடத்தில் கண்டுபிடிப்பதற்கான வழிமுறைகளை மட்டும் இதில் சொல்லியுள்ளோம். இந்த 5 நிமிடத்தில் மற்ற உணவுகள் தயாரிப்பது, மற்ற வேலைகள் செய்வதற்கான நேரம் தனியாக கணக்கிடப்பட வேண்டும். தீய சக்திகளை கண்டுபிடிக்க மட்டுமே 5 நிமிடமாகும். அதன் பிறகு மேற்சொன்ன பூஜைகளை நீங்கள் செய்து சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த காணொளியில் வரக்கூடிய முறைப்படி நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் எம்மிடம் கிடைக்கக்கூடிய தாயத்து மற்றும் தூபப்பொடி, சில வகை மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்தி செய்தால்தான் எளிய முறையில் தீய சக்திகளை வீட்டிலிருந்து பார்த்து விரட்ட முடியும். உங்களுக்கு எமது உதவி தேவைப்படுகிறது என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லது பொருள்கள் மட்டும் தேவை என்றாலும் வாட்ஸ்அப்பில் விவரங்களை தெரியப்படுத்தி வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.